ஹாய்ப்பா, இன்றைக்கி நல்ல மொறு மொறுன்னு ஒரு ஓமப்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை எடுத்து ஒரு அரை கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுக்கலாம். கம்மியாக தான் பண்ண போகிறோம், அதனால் ஒரு அரை ஸ்பூன் போதும். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குவோம். ஒரு அரை மணி நேரம் கால் மணி கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊறட்டும், தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன பவுலில் முக்கால் கிலோ பவுல் அளவுக்கு பொரிகடலை எடுத்திருக்கேன், பொட்டுக்கடலை. இதை நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு இது தேங்காய் அரைப்பு வச்சு கூட சலிச்சு எடுத்துக்கலாம். கம்மியாக பண்ணுறதுனால முக்கால் பவுல் எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்சியில் அடித்து நல்லா பவுடர் ஆக்கிட்டு அதையும் சலிச்சே சேர்த்துக்கலாம். சலிச்சு எடுத்தாலும் அந்த மாவு வந்து முக்கால் பவுலுக்கு தான் வந்திருந்தது, அதே முக்கால் பவுலுக்கு தான் வந்துருந்துச்சு. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் அந்த முக்கால் பவுல் பொரிகடலை மாவையும் தட்டிட்டு அளவு பார்த்துக்கோங்க. அதுவும் முக்கால் பவுல் தான் வந்திருந்தது. அதை தட்டிக்கிட்டு அந்த பவுலுக்கே ரெண்டு பவுல் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கணும். இடியாப்ப மாவு தான் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நல்லா கோபுரமாக வச்சு எடுங்க. ரெண்டு பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். மொதல் கம்மியாக செஞ்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ இந்த ஓமம் ஊற வச்ச தண்ணி இருக்குல்ல, ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தான் இருந்துச்சு. அதை வந்து அந்த ஓமத்தை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி இந்த மாவோட நம்ம சேர்ந்து இப்போ பிணைஞ்சிக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், வயிற்று பிரச்சனையும் வராது. பொதுவாக எண்ணெயில் பொரிக்கிறதுனால நெஞ்சு கரிப்பு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் ஓமப்பொடி சாப்பிட்றப்ப அது அப்படி இருக்காது, ஓமம் கலந்துருக்கோன்றதுனால. பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஊற வச்சோம்னா நல்லா இன்னும் வாசமாக தான் இருக்கும். அந்த ஓம தண்ணியை மட்டும் முதல்ல ஊற்றி பிசைஞ்சிட்டு அப்புறம் இடியாப்பத்துக்கு மாதிரி நல்லா தண்ணி கொதிக்க சல சலன்னு கொதிக்க வச்சுருங்க. ஒரு ரெண்டு கிளாஸ் கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இதில் வந்து இப்போ பொரிகடலை மாவும் அரிசி மாவும் இப்போ கலந்து பிசைஞ்சிக்கிட்டு இருக்கோம். உள்ளே வந்து மஞ்சத்தூள்லாம் கலந்துருக்கிறதுனால தண்ணி ஊற்றி பிசைய பிசைய கலர் கொடுத்துரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. இடியாப்பத்துக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
லைட்டாக கொஞ்சம் உரப்பு வேணும். மிளகாத்தூள் போடலை, இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கலந்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் கூட போதும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. அது இடியாப்ப மாவு பச பக்குவத்துக்கு தான் இருக்கும். நல்லா அமுக்கி அமுக்கி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. எண்ணெய்லாம் தொட்டுறாதீங்க, எண்ணெய் தொடக்கூடாது. நல்லா இருந்தால் குழாயில் வைக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த இடியாப்ப குழலில் இடியாப்ப சில்லே போட்டிருக்கேன் நான். நல்லா பொடியாகவே ஓமப்பொடி கிடைக்கட்டும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பிளேட்டை கவுத்தி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த மாதிரி அரிப்பையும் கவுத்து வச்சுக்கிட்டு நம்ம மாவு பிசைஞ்சிக்க அந்த மாவை புழிஞ்சிக்கலாம். இடியாப்ப சில்லு போட்டு நல்லா அகலமாக பிசைஞ்சு விடுங்க. மேலே மேலே படுற மாதிரி பிசையாமல் புழிஞ்சு விடாமல் நல்லா சுற்றி புழிஞ்சு விட்டுட்டு அடுப்பில் எண்ணெய் எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்க வேண்டாம், ஹை ஹை ஃப்ளேம்லேயும் இருக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு முதல்ல லேசாக போட்டு பார்த்துக்கோங்க. அந்த கையில் இருக்கிறத கூட போட்டு பார்த்துக்கலாம். இது இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு பாருங்கள். போட்டு பார்த்துருந்தேன். இதை வந்து கொஞ்சமாகவே எண்ணெய் வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம இப்படி போட்டுக்கிறோம். இது போடுறப்ப நல்லா சல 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 சலன்னு கொதிக்கும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அந்த சலசலப்புலாம் அடங்கின உடனே இந்த பக்கம் சைடில் நம்ம அடுத்தடுத்து புழிஞ்சு வச்சுக்குவோம். ஒரு தட்டுலேயோ இல்லைன்னா அந்த நான் அந்த காமிச்சேன்ல பெரிய அரிப்பு அந்த மாதிரி ஒரு கரண்டிலேயோ கூட பரட்டி பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். பின்னாடி வந்து போடணும்னு அவசியம் இல்லை, பரட்டி போடணும்னு அவசியம் இல்லை. சலசலப்பு சுல் ஃபுல்லாக அடங்கினோடனே எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அழகாக இருந்தது. பொடியாக இருந்ததுனால இன்னும் நல்லா இருந்தது. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியை கவுத்தி போட்டு ஸ்லோவாக பண்ணுறவங்க இதை பண்ணிக்கோங்க. ஒரு தட்டுலேயும் பெ பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். ஒவ்வொன்றா எடுக்க எடுக்க இது ரொம்ப நேரம் ஆகாது. மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் ஆகும் சலசலப்பு அடங்குறதுக்கு. போட்டு போட்டு எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம வீட்டிலேயே ஓமப்பொடி அழகாக செய்யலாம். டீ காஃபிக்கெலாம் சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்க ஆசையாக நொறுக்கி நொறுக்கி சாப்பிடுவாங்க.
இன்னொரு பக்கம் நான் அதை புழிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கேன் அங்கிட்டு. இவ்வளோ தான் மாவு போட்டேன். நல்லா பார்த்தா ரெண்டு ரெண்டரை பவுல் மாவு தான் போட்டிருக்கு. ஆனால் இது எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து செட்டுக்கு வந்த மாதிரி வந்திருந்தது. நான் காட்டுறேன் பாருங்கள். விரட்டி போட்டாலுமே அது ரொம்ப சலசலப்பு இருக்காது, உடனே எடுத்துடலாம். சில பேர் சினுக்கோழி வச்சு எடுப்பாங்க, நான் அரிகரண்டி வச்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
சரி, வரும்போது அப்பாவுக்கு ப்ரௌனி வாங்கிட்டு வா.
எல்லாத்தையும் போட்டாச்சு, அவ்வளோதான்.
ஐயா வாங்கிட்டு வர சொன்னார் எனக்கு.
நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் காட்டுறேன், எல்லாம் போட்டு எடுத்ததெல்லாம்.
I want original brownie. குவாலிட்டியான ப்ரௌனி வேணும் எனக்கு. வேணும், வாங்கிட்டு வா. ஐயாவுக்கு கூப்பிட்டு சொல்லியிருக்கேன் பார்த்துக்க, வாங்கி தர மாட்டேன்றான்ட்டு. இப்போ நீ வாங்கிட்டு வரணும், கண்டிப்பா வாங்கிட்டு வரணும்.
இப்போ கொஞ்சோண்டு எல்லாத்தையும் பொரித்து முடித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு இப்போ அந்த ஓமப்பொடியை நொறுக்கிறதுக்கே மனசு வரலை, அவ்வளோ நல்லா இருந்திருந்தது. இது எல்லாத்தையும் அந்த ஓமப்பொடி நம்ம பண்ணதுலேயே போட்டுக்கிறோம். போட்டுட்டு நான் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து உங்களுக்கு நொறுக்கி காட்டுறேன் பாருங்கள். நொறுக்க மனசு இல்லை, அதனால தான் அப்படி பார்த்து நொறுக்கிறேன். நல்லா இருக்குது, சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு இது எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா. Thank you.